ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள் நல்லா இருக்கோம்.
எல்லாம் எப்படி இருக்கு? நாங்கள் நல்லா இருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. கொ- ஒரு ஒரு வாரமாக இல்லை, சேனல் நம்ம கிட்ட கையில் இல்லை. என்ன ஆச்சுன்னா, சேனலு நான் இருபத்தெட்டாம் தேதி வந்து லேப்டாப்பில், கவர்மெண்ட் லேப்டாப் இருக்குது என்கிட்ட சின்னதாக, அது வந்து சின்ன சின்ன கேம் ஏற்றலாம், சரி வெறுப்படிக்குது ஒரு கேம் ஏற்றி விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் குரோமில் சர்ச் பண்ணி ஏதோ ஒரு வெப்சைட்டில் போனேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீயாக கேம் வந்து சொல்லிட்டு நானும் ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு இன்ஸ்டால் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறேன், இன்ஸ்டால் ஆகலை. சி டிரைவு, டி டிரைவு அது மாதிரிலாம் காட்ட பாருங்க அந்த ஸ்டோரேஜ். அது பக்கத்துலேயே அந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் ஆயிடுச்சு. அதை நான் டெலிட் பண்ண டெலிட் பண்ண டெலிட்டே ஆகலை. என்னடா இது, நம்ம டெலிட் பண்ணுறோம் டெலிட் பண்ண டெலிட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ரைட் கிளிக் பண்ணி எஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருந்து ஃப்ரெண்ட்ஸ், அதை கிளிக் பண்ணி விட்டுட்டேன். விட்டுட்டு நைட்டு லேட் ஆயிடுச்சு. அதை டெலிட் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணதுக்கு நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு. சரி படுத்துட்டேன். லேப்டாப் எல்லாம் சுத்த ஷட் டவுன் பண்ணிட்டு க படுத்துட்டு மறுநாள் காலையில் எழுந்து ம், நான் யூடியூப் சேனலை திறந்து பார்க்குறேன். அவ்வளோதான், சுத்தமாக வேலை செய்யல உள்ள யூடியூப் சேனலில் சுத்தமாக உள்ளே போக முடியல. அப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு ஜிமெயில் ஐடியில் போயிட்டு பாஸ்வேர்ட்லாம் போட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஜிமெயில் ஐடி ஓப்பன் பண்ணுறேன். ஜிமெயில் ஐடி ஓப்பன் ஆகல. சரி அந்த பாஸ் கீ கீக்கெல்லாம் செக்யூரிட்டிலாம் கொடுத்துருக்காங்களே அதெல்லாம் போடலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன், அதுவும் வேலை செய்யல. ஜிமெயில் ஐடி சுத்தமாக உண்டே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு இல்லை ஜிமெயில் ஐடின்ற மாதிரி எல்லாத்துலேயும் லாக் அவுட் ஆயிடுச்சு. எல்லாத்துலேயும் எல்லாம் குரோம்ல, யூடியூப்ல என்னென்ன இருக்கோ எல்லாத்துலையும் லாக் அவுட் ஆயிடுச்சு. ஜிமெயில் ஐடி ஒர்க் ஆகல, சுத்தமாக ஒர்க் ஆகல. ஆஹ் அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. வந்து சேனல் தொடங்கி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மே மாதம் தொடங்கின ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா எப்படியோ ம், ஒரு ஐ- ஏழு வருஷத்துக்கிட்ட ஆகுது. இந்த சேனல் வந்து திடீர்னு காணாம போச்சுன்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கும். டெய்லியும் ஒரு எப்படி ரெண்டு மூணு வாட்டியாவது நம்ம சேனலை திறந்து திறந்து பார்ப்பேன். தூங்கி வந்தோடனே அதான் வேலை எனக்கு. சேனலில் என்ன வியூஸ், எவ்வளோ வியூஸ் வந்திருக்கு, எத்தனை பேர் கமெண்ட் பண்ணிடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துன்னே இருப்பேன். ஆஹ் திடீர்னு அதில் இல்லாத போது கை கால்லாம் உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப என்னடா இது, இப்படி என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுனே இருந்தேன். ஆஹ் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வீட்டில் கஷ்டப்படாதீங்க, அதுக்கெல்லாம் மனுஷனே போயிடுறான், இதெல்லாம் என்ன டீச்சர் யூடியூப் தானே அப்படி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. சரி அன்னைக்கு மதியானம் நான் வீடியோலாம் சர்ச் பண்ணியிருந்தேன் நல்லா யூடியூப்ல, எதனா சொல்யூஷன் எதனா கிடைக்குதா, யாருன்னா இது மாதிரி ஹேக் ஆயிருக்கா, யாருன்னா இது திரும்பி சேனல் எடுத்திருக்காங்களா சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணியிருக்க சொல்ல ஆண்ட்ராய்டு தமிழான்னு ஒரு சேனல் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நிறைய பேர் ரிவ்யூஸ் கொடுத்துருந்தாங்க. ஆஹ் அந்த சேனலில் வந்து ஹேக் ஆகி ஓ அந்த சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்தவங்களா அந்த சேனலுக்கு ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. சரி பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆறுதல் வந்தது. சரி இந்த சேனலை நம்ம ட்ரை பண்ணி இந்த சேனல் நம்ம கான்டாக்ட் பண்ணி நம்ம விஷயத்தையும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கால் பண்ணேன். ஃபோன் எடுத்தார். ஃபோன் எடுத்தோன்னே என்னங்க ஆச்சு அப்படி கேட்டாரு. இல்லை சார், என் யூடியூப் சேனல் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, அது நீங்கள் தான் எப்படியாவது கொஞ்சம் எடுத்து தரணும், என்கிட்ட ஜிமெயில் ஐடியா இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க ஆட்சென்ஸ் ஐடி இருக்கான்னு கேட்டாரு. ஆட்சென்ஸ் ஐடியா அது என்ன சார், எனக்கு அது தெரியவே தெரியாது சார் ஆட்சென்ஸ் ஐடி என்னதுன்ட்டு அப்படின்னு சொன்னேன். அப்படிதாங்க எப்படி சொல்றீங்க? ஆஹ் சரி யூடியூப் யூஆர்எல் இருக்கான்னு கேட்டாரு. அதுவும் இல்லை சார். என்னங்க நீங்க யூடியூப் யூஆர்எல் வச்சுக்க மாட்டீங்க, ஆட்சென்ஸ் ஐடியா வச்சுக்க மாட்டீங்க, எல்லா யூடியூபரும் இப்படி தான் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவர் கோவமா சொன்னாரு. சார் சார் நல்லா பண்ணுங்க சார், நல்லா யூடியூப் சேனல் தொடங்கி ஏழு வருஷம் ஆகுது சார், அது வந்து இது ரெவன்யூ ரொம்ப ரொம்ப எடுக்கல, எப்படியாவது கொஞ்சம் எடுத்து கொடுங்க சார் அவர்கிட்ட கெஞ்சினேன். சரி விடுங்க பார்த்துக்கலாம் சொல்லிட்டு தைரியமா சொன்னாரு. கஷ்டப்படாதீங்க நான் எடுத்து கொடுத்துட்றேன், ஆனால் அதுக்கு ஒரு சின்ன சார்ஜ் பண்ணார் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒன்று ரொம்ப அதிகமாலாம் பண்ணல, கொஞ்சம் ஒரு சின்ன சார்ஜ் பண்ணார். அதுக்கு கொடுக்க வேறு ஒர்த்து தான் சொல்லுவேன் நான். ஏன்னா ஜிமெயில் ஐடியும் இல்லை, எதுவுமே இல்லை. அந்த பொருளை அவர் தேடி அவர் அவர் ஒர்க்கை பார்த்து எனக்கே ரொம்ப இதுவாயிடுச்சு. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நைட்டு பார்க்கலாமா எனக்கு ஃபோன் பண்ணி சார் அங்கே போங்க இங்கே போனுங்க என்னன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய கொடுத்தாங்க. சார் இப்படி ஓப்பன் பண்ணுங்க பாஸ்வேர்டை, அதை பண்ணுங்க இதெல்லாம் பண்ணுங்க சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. எனக்கு அந்த அந்த பைசா கூட அந்த இது ஒர்த்து ஆகாது அந்த அவங்க செஞ்ச வேலைக்கு. அந்த அளவுக்கு வேலை செஞ்சாங்க. முப்பது தேதி இருக்கும், முப்பத்தொன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஜிமெயில் ஐடி ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து நம்ம யூடியூப்ல போய் பார்த்தா யூடியூப் சேனல் டெலீட் பண்ணிட்டுக்கிறாங்க. ஆமா, டெர்மினேட் பண்ணிட்டாங்க. யூடியூப் சேனல் டெர்மினேட் பண்ணிட்டாங்க. யூடியூப் சேனலே வரல, உள்ள லோகோவை தூக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து லோகோ தூக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் யூடியூப் சேனலே தூக்கிட்டாங்க. அன்னைக்கு காலையில அன்னைக்கு காலையில பார்க்கும்போது யூடியூப் சேனல் லோகோ இல்லை. நான் நைட்டு பார்க்கும்போது சேனலே இல்லை சுத்தமா. என்னடா இது இப்படி ஆயிடுச்சு, சரி இவங்க அப்ளை பண்ணிக்கிறாங்களே அதனால தான் இதாகி கொடுத்துன்னு நினைச்சு நான் ஒரு இதுல இருந்தேன். அப்புறம் அவரே சொன்னாரு, உங்க யூடியூப் சேனல்ல ஏதோ வீடியோ போட்டு யூடியூப் சேனல்ல தூக்கிட்டாங்க, ஆஹ் இதுக்கு மேல யூடியூப் சேனல் கிட்ட யூடியூப் கிட்ட நாங்க ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம், உங்க சேனல் எடுத்து கண்டிப்பா குத்துறோம், நீ கவலைப்படாதீங்க அப்பயும் ஒரு ஆறுதலா சொன்னாரு. சரி நான் நம்பிக்கையா இருந்தேன். கரெக்டா ஒரு ஒன்னு இருக்கணும் நினைக்கிறேன், ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி கரெக்டா எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய ப்ராசஸ் ப்ரொசீஜர் நிறைய தான் பண்ணாங்க. நிறைய ப்ரொசீஜர் பண்ணாங்க. நல்லா நல்லா பக்காவாக ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு எனக்கு வந்து தொந்தரவும் கொடுக்கல, அவங்க நல்லா கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க. நல்லபடியாக சேனல் என் கைக்கு திரும்பி வந்தது. அதனால தான் உங்ககிட்ட இப்போ பேசினிருக்கேன். இல்லை இந்த அவ்வளோதான், உங்களை பார்க்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் வா கிரியேட் பண்ணி நம்ம ரன் பண்ணுறது பெருசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக வச்சுக்கணும். நம்ம யூடியூப் சேனல் வச்சிருக்க அந்த ஜிமெயில் ஐடி யாருக்கும் கொடுக்காதீங்க. எந்த தனியாக வச்சுக்கோங்க, அதை யூடியூப்க்குன்னா தனியாக வச்சுக்கோங்க. எந்த வெப்சைட்லையும் அதை டைப் பண்ணாதீங்க, எந்த வெப்சைட்லையும் கொடுக்காதீங்க. அந்த ஜிமெயில் ஐடியை ஜிமெயில கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதுவும் இல்லாமல் அந்த வந்து ஆட்சென்ஸ் ஐடின்றாங்க பாருங்க, அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க, தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேஜில் கூட காப்பி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஜெராக்ஸ் கூட எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட்சென்ஸ் ஐடி, இந்த சேனல் யூஆர்எல், பேக்கப் கோட்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. சேனல் பாஸ்வேர்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் ஞாபகம் இல்லைன்னா அது கூட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. லென்த்தாக போடுங்க பாஸ்வேர்டு, பாஞ்சு லெட்டர்ஸ் வராமல் போடுங்க, போட்டு எடுத்து வச்சுங்க. நான் அது மாதிரி தான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நான் எல்லாம் இப்போ செக்யூரிட்டியாக எல்லாம் ஒரு வாட்டி அனுபவப்பட்ட உடனே தெரிஞ்சு போச்சு, ஆஹா இது மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பக்காவாக எடுத்து லேமினேஷன் பண்ணி வச்சிருக்கேன் இப்போ நான். இது மேலே நம்ம சேனல் ஆக்கானா கூட நம்ம பரவாயில்ல, நம்மளுக்கு அந்த மாதிரி உதவி பண்ணுறது ஆளுகிறாங்களே, தைரியம் இருக்கு. இது மாதிரி ஆகாம பார்த்துங்க. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு பண்றோம், திடீர்னு ஒரே நைட்ல எவனோ ஒருத்தின்னு போயிட்டு அவன் சேனல்ல அவனுடைய பேங்க் அக்கௌண்ட் அவனுடைய நம்பர்லாம் மாத்தி அவனை ரன் பண்ணா நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நம்ம சேனல் நம்ம கையில இல்லைன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதுவும் நம்ம முகத்தை வச்சு அவன் சம்பாதிக்கிறான். இது மாதிரி நடக்கூடாதுன்னா நம்ம சேனல் வந்து பத்திரமா ப்ரொடெக்ஷனாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு எதனா ப்ராப்ளம் சப்போஸ் எதனா ஆக் ஆயிடுச்சு அப்படின்னா, எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் எனக்கு இது வந்து ப்ரமோஷனோ ப்ரமோஷன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து சர்ச் பண்ணி பாருங்க. ஆண்ட்ராய்டு தமிழான்னு எனக்கு எனக்கு யூஸ் பண்ணாரு, எனக்கு யூஸ் ஆயிடுச்சு. அது மாதிரி உங்களுக்கு யூஸ் ஆகுதா நான் எப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா நான் அவர் மூலியமாக தான் அந்த சேனல் எடுத்தேன். அதனால அதனால உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் ஒரு சில பேருக்கு அந்த குழப்பம் இருக்கும்ல, எப்படி இருக்குது, கஷ்டப்பட்டு இருப்பாங்கப்பா, அவங்க சேனல் ஓப்பன் பண்ணிட்டு லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைப் வச்சவங்களாம் கூட ஹேக் பண்ணிடுறாங்க. அவங்களாம் எப்படி எடுக்கிறது, எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கவலையில் இருப்பாங்க. அது மாதிரி சமயத்தில் வந்து இது பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க வந்து கரெக்டாக அந்த டீம் நிறைய பேர் வச்சிருக்காங்க. மகாபிரபு சார் தான் எனக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாரு. அந்த டீம்ல வந்து மகாபிரபு சார் இருக்காரு, அவர் தான் எல்லாத்தையும் கொடுத்தாரு. அது மாதிரி நிறைய பேர் வச்சிருக்காங்க, அவங்க கரெக்டாக எடுத்து கொடுத்துறாங்க. வாட்ஸ்அப்லேயே எல்லாத்தையும் டீட்டெயிலாம் அனுப்பிட்டீங்கன்னா கரெக்டாக பண்ணி கொடுத்துறாங்க. ஒன்றும் பயப்படாத மாதிரி ஒன்றும் இல்லை, நல்லா ப பக்காவாக பண்ணி கொடுத்தாங்க. உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, பேமெண்ட் கொஞ்சம் கம்மியாக ஜாஸ்தி அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சார் உங்களுக்கு சேனல் எடுத்து கொடுத்துறேன், நீங்கள் உங்க விருப்பம் தான் சொல்றாங்க. பைசா நீங்கள் அதை விட கம்மி பண்ணி பார்த்தா கூட பரவாயில்ல. நான் கொஞ்சம் ஒரு அமௌண்ட் சொன்னார், சார் என்னால் முடியாது சார், நானே கஷ்டப்படுறாள், நான் இதுக்கு மேலே என்னால் தர முடியாது சார். அவர்கிட்ட பேசி நான் ஒரு அமௌண்ட் கொடுத்தேன் அவர்கிட்ட. ஓகே அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் கஷ்டப்படுற ஆள்கிட்ட கம்மியாக தான் வாங்கணும்னு சொல்றாரு. அது ஒரு அந்த இதுதான் எனக்கு பிடிச்சிருந்தது. நல்லா ஹெல்ப் பண்ணார் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சேனல் எடுத்து கொடுத்துட்டாரு. இது மாதிரி உங்களுக்கு எதனா கஷ்டப்பட்டீங்கன்னா ஆண்ட்ராய்ட் தமிழ் சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. யூடியூப் சேனல் வச்சுருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends, bye.
Bye.